அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அழகிய நடைமுறையை உருவாக்குதல். ஜரீர் இப்னு அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு நாள் நாங்கள் முற்பகல் நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தோம். அப்போது செருப்பணியாத அரை நிர்வாணிகளான வட்டமாய் கிழிந்த கம்பளி ஆடை அணிந்த ஒரு கூட்டத்தார் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் முழர் கூட்டத்தை சேர்ந்தவர்களாக இருந்தனர். அவர்களில் அனைவருமே முழர் கூட்டத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். அவர்களது ஏழ்மை நிலையை கண்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் மாறிவிட்டது. உடனே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவித தவிப்பு நிலையோடு வீட்டிற்குள் சென்றுவிட்டு வெளியே வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், பிலால் அவர்களே, தொழுகைக்கு உண்டான அறிவிப்பு செய்து நீங்கள் இக்காமத்தும் தொழுகையை நிலைநாட்டுகின்ற வாசகத்தையும் சொல்லுங்கள் என்று கூறினார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதுவிட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள். அப்போது மக்களே, உங்களை ஒரே ஆன்மாவிலே இருந்து படைத்த உங்களுடைய இரட்சகனை பயந்து கொள்ளுங்கள் என்னும் அல் குர்ஆன் அத்தியாயம் 4 சூரத்து நிசா வசனம் 1 முழுமையாக ஓதி காட்டினார்கள். அதற்கு அடுத்தாற்போல், நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஆன்மாவும் நாளைக்கென்று எதனை அனுப்பியுள்ளது என்பதை கவனத்தில் கொள்ளட்டும். அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள் என்னும் அத்தியாயம் 59 வசனம் 18ஐயும் ஓதி காட்டி முழர் கூட்டத்தாருக்கு தர்மம் செய்யுமாறு கூறினார்கள். அப்போது உங்களில் ஒருவர் தமது பொற்காசு, வெள்ளிக்காசு, துணி, கோதுமை, பேரிச்சம்பழம் ஆகியவற்றை தர்மம் செய்யட்டும் என்று கூறி பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டையேனும் தர்மம் செய்யட்டும் என்று வலியுறுத்தினார்கள். உடனே நபித்தோழர்களில் ஒவ்வொருவரும் தம்மிடமிருந்த பொற்காசுகள், வெள்ளிக்காசுகள், ஆடைகள், கோதுமை, பேரிச்சம்பழம் ஆகியவற்றை தர்மமாக கொடுத்தார்கள். அப்போது அன்சாரிகளில் ஒருவர் ஒரு பை நிறைய பொருட்களை கொண்டு வந்து அதை தூக்க முடியாமல் அவருடைய கை திணறியது. ஏன் தூக்கவே முடியவில்லை? பின்னர் தொடர்ந்து மக்கள் தங்களுடைய தர்ம பொருட்களோடு வந்து கொண்டிருந்தனர். இறுதியில் உணவுப் பொருட்களாலும் ஆடைகளாலும் இரு குவியல்கள் சேர்ந்து விட்டதை நான் பார்த்தேன். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது முகம் பொன்னை போன்று மின்னிக் கொண்டிருப்பதையும் நான் கண்டேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் இஸ்லாத்தில் ஓர் அழகிய நடைமுறையை உருவாக்குவாரோ அவருக்கு அதற்குரிய நன்மையும் அவருக்கு பின் அதன்படி செயல்படுபவர்களுடைய நன்மையும் உண்டு. அதற்காக அவர்களது நன்மையில் எதுவும் குறைந்து விடாது. அவ்வாறே யார் இஸ்லாத்தில் ஒரு தீய நடைமுறையை உருவாக்குகிறாரோ அவருக்கு அதன் பாவமும் அவருக்கு பின் அதன்படி செயல்படுபவர்களுடைய பாவமும் அதன்படி செயல்பட்டவர்களுடைய பாவத்திலே இருந்து எதுவும் குறையாமல் உண்டு என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 1848 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சிரமத்திற்கு உள்ளானவர்கள், வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்கள், உண்ணுவதற்கும் குடிப்பதற்கும் உடுத்துவதற்கும் ஏதுமில்லாத நிலையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்தித்தால் அவர்களுடைய தேவையை நிறைவு செய்கின்ற வகையிலே, மன நிறைவை தருகின்ற வகையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அழகிய ஒரு முன்மாதிரியை உருவாக்கி தந்தார்கள் என்பதை இந்த செய்தி நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உருவாக்கப்பட்ட அழகிய முன்மாதிரியை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.